ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் அப்போ தான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் நம்ம கடவூர் பக்கத்தில் ஒரு நாற்பத்தி ஏழு ஏக்கரு ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு. நல்ல ஒரு சிறப்பான இடம். தார் ரோட்லேருந்தே பாதை ஒரு நூற்றம்பது அடி பாதை இருக்குது. அந்த பாதையிலேருந்து அப்படியே லேண்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஃபுல்லாகவே விவசாயம்தான். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி. மண் வந்து ஒரு நல்ல வளமான மண், செவ்வல் மண். அதில் ஒரு ஏக்கரில் வந்து தென்னை போட்டிருக்காங்க. பாக்கி எட்டு ஏக்கரில் மாமரம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி. வாங்கி இது ஒரு கோழி பண்ணை இவங்க போடுற மாதிரி உள்ளவங்களுக்கு இது நல்ல ஒரு இடம், வளமான இடம்தான். தண்ணி தண்ணி சோர்ஸு, வாட்டர் சோர்ஸ்லாம் நல்லா நிறைஞ்ச ஏரியா. உள்ளேயே வீடு, லேபர் செட்டு எல்லாமே அமைச்சிருக்காங்க. இடமும் நல்ல ஒரு பசுமையான இடம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வீடியோவில். அவ்வளோ ஒரு சிறப்பான ஏரியா. இது லேபர் செட்டு. ஒரு ரெண்டு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. நல்ல சிறப்பான இடம். மாமரம் பூராமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அதில் பலாமரம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கரில் பலாமரம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே பென்சிங்கு தான். எல்லா பக்கமுமே ஆல் ரவுண்டு எல்லாமே பென்சிங் பண்ணி வச்சிட்டாங்க. நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் வேணும், நூறு ஏக்கர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது அப்படி ஒரு கம்மியான பட்ஜெட் தான். வந்து இதுக்கு ஏக்கருக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. அது ஃபைனல் கிடையாது. நேரில் வந்து சிட்டிங்கில் உட்காந்தோம்னா குறைச்சி பேசலாம். நல்ல ஒரு தரமான மண். அவங்களே வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வெங்காயம், கத்திரி இப்படி எல்லாமே நட்டிருக்காங்க. கத்திரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? உள்ள போரில் பாருங்கள், தண்ணி டைரெக்டாக ஓடுது. கேணி மோட்டர்லாம் இல்லை, கிணறும் இல்லை, போரில் டைரெக்டாக ஓடுறது தான்.
இதைத்தான் டைரெக்டாக ஓட்டி பாய்ச்சிட்டு இருக்காங்க. ட்ரிப்புலேயும் விட்டு மாமரத்துக்கு பூரா ட்ரிப்புலேயும் பாயுது, பலா மரத்துக்கும் பாயுது. இது பூராமே மாமரம் நல்லா காய்க்கக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சு. இப்போ தான் மழை பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மருந்து அடிச்சிட்ருக்காங்க. இதை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கும் இது நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ரோடு மேலே மெயின் ரோடு, அதாவது இது கரூர் டு திண்டுக்கல் பைபாஸ் வரக்கூடிய ரோடு. அந்த ரோடு நல்ல சிறப்பான ப்ராப்பர்ட்டி. மண் பூராமே நல்ல செவல் மண் தான். இது வந்து ஏரியா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்கேயே புரியும், இந்த இடமும் பிடிக்கும். நல்ல ஒரு சிறந்த ஏரியா. என்னடா இவர் கரெக்டாக காமிக்கிறாரு, இப்படி இருக்க போகுதுன்னு நினைக்க வேண்டாம். வந்து பாருங்கள், நேராக விசிட் பண்ணுங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கும். பூராமே விவசாயத்தில் தான் இருக்குது. அதில் கொஞ்சம் வந்து எம்டி லேண்டும் இருக்குது. அந்த சைடு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது பூராமே பலாக்கன்று நட்டுருக்காங்க. நல்ல வெரைட்டியான ஐட்டம். மாமரமும் நல்ல வெரைட்டியான மாமரம் தான் வச்சுருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் வியூவர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் வந்து பாருங்கள். இடத்த விசிட் பண்ணுறோம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கும், பிடிக்கும். அதனால் நீங்கள் இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டியில் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல தரமான ஏரியா. தண்ணி வந்து இந்த பக்கம் அவ்வளோ ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. மாமரமெல்லாம் பாருங்கள், நல்லா காய்க்கக்கூடிய தண்ணி கண்டிஷனில் தான் இருக்குது. பூராமே ட்ரிப்பு போட்டிருக்காங்க. அந்த போரில் தான் டைரெக்டாக விட்டு ட்ரிப்பில் பாய்ச்சிட்ருக்காங்க. இந்த இடத்துக்கும் திருச்சி பைபாஸுக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல்.